K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விற்பனை பதிவில் இன்றைக்கும் நல்ல அட்டகாசமான கன்றுகள் எல்லாமே ஒரு பதிமூணு புடி, பன்னெண்டரை புடி, பதிமூன்றரை புடி உயரத்தில் மூணு கன்றுகள் வந்திருக்குதுங்க. எல்லாமே காங்கேயம் கன்றுகள், தெளிவான கன்றுகளாக கொண்டு வந்திருக்கிறோம். நேற்று போட்ட வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வரக்கூடியதில் ஒவ்வொரு கன்றுகளாக இறக்கி தெளிவாக நம்ம வீடியோ பதிவு போட்டு காமிக்கிறோமுங்க. என்னென்ன விலை நிலவரம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. மூணு கன்றுகளுமே இன்றைக்கி நல்ல தெளிவான கன்றுகள் வந்திருக்குதுங்க. தேடும்போது கிடைக்காது, கிடைக்கும்போது நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. வண்டியிலேருந்து இறக்குறது வந்து பார்த்திங்கன்னா செவலை கன்று, நல்ல ஒரு ப துடியான கன்றுங்க. நல்ல புறமாடு ஏற்றத்தில், ரெட்டநாடி உடம்புல, கைகால் ஊக்கத்தில், குழாம்புனாலும் செஞ்சு வச்ச மாதிரி கருப்பட்டி வச்ச மாதிரி தெளிவான குழாம்பச்சிலைங்க. கால் கருப்போட நல்ல ரெட்டநாடி உடம்புல, ரெட்டத்தை அமைப்பு, நல்ல புறமாடு ஏற்றம், வால் சன்னம், நல்ல உருட்டில் நல்ல ஒரு பெருமாடாக வரக்கூடிய காளை. வயசு ஒரு பதிமூணு பதினாலு மாதம் இருக்குங்க. உயரம் அளவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு புடி தெளிவான உயரம் வருதுங்க. அதாவது வந்து வீடியோவை பார்த்துட்டு மாடு வாங்கும்போது நீங்கள் வந்து நேரில் பார்க்க முடியலைனாலும் என்ன என்ன உயரம் இருக்குது, எத்தனை புடி இருக்குது அப்படின்னு தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு வாங்கிக்கிங்க. டெய்லியும் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. டெய்லியும் விற்பனை பதிவு நல்ல கன்றுகள் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக போட்டுகிட்டே இருப்போமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வயது ஒரு பதிமூணு பதினாலு மாதம் இருக்குமுங்க. உயரம் அப்படிங்கிறது பதிமூணு உடி இருக்குது. கைகால் ஊக்கம், தொப்புள் கொடி இல்லாமல், தாடை வந்து பார்த்திங்கன்னா காயடிச்சு காது வரணும்னா இந்த தாடையும் சுத்தமாக வற்றி போயிருமுங்க. அந்தளவுக்கு நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்குது. புறமாடு ஏற்ற வால் சன்னம் எல்லாமே இருக்குதுங்க. கொம்பு தலை ரெண்டும் கொம்பு நேராக நேராக வரக்கூடிய அமைப்பில் இருக்குதுங்க. கைகால் ஊக்கம் நல்லா ரக்கையாட்டு இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் கன்று நல்லா ஃபோர்ஸாக படபடப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. பதிமூணு முடி உயரம், வயது பதிமூணு பதினாலு மாதம் இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கன்று இந்த கன்று இல்லை எந்த கன்று வந்தாலுமே பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது முதலாவது நம்ம போட்டுருவோமுங்க. வந்ததே இந்த கன்றுக்கு பூச்சி மாத்திரை போட்டாச்சு. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் தான் இருக்குதுங்க. வேணால் மூக்கணம் குத்தி அனுப்பிச்சிக்கலாம். இதுக்கு ஏதாவது ஜோடி கன்று உங்கள்கிட்ட இருந்தாலும் உங்கள் கன்று எத்தனை என்ன உயரம் வருது அப்படிங்கிறத அளந்துட்டு எத்தனை முடி உயரம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஜோடி கன்றை வாங்குறதுக்கு செட் ஆகுங்க. இந்த பதிமூணு மாதமான சொல்லி சுத்தமான பதினாலு கோடி உயரமுள்ள காலக்கன்று செவலக்கன்று விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இன்னொரு அப்படியே காயடிச்சு காது வாட்டி விட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதத்தில் வந்து கண்ணை பழக்கிடலாமுங்க. அந்த கண்டிஷன் இருக்குது. பெருவெட்டிலையும் நல்ல பெருவெட்டான காளையாக வந்து சேருங்க. ஜோடி ஓட்டுக்களை ஓட்டுறதுக்கு நல்ல ஹெவியாக வந்து டெம்பரான உடம்புல இருக்கக்கூடிய கன்று. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குது, கோயம்புத்தூருக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. உங்களுக்கு வேறு ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி பகுதிக்கும் ஜாயிண்ட் வாடகை இருக்குது. இன்றைக்கி வாங்குற கன்றுகளுக்கு எல்லாம் அந்த மாதிரி மூணு ஊர்களுக்கும் இருக்குதுங்க. இல்லைனாலும் ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம இடத்துல வச்சிருந்து எந்தெந்த ஊர்களுக்கு ஜாயிண்ட் வாடகை கொடுக்கணுமோ அந்தளவுக்கு நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துருவோங்க.
கண்ணில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது புரியலைனாலும் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவு பண்ணி முடிவு எடுத்துகிட்டு நீங்கள் வாங்கிக்கிங்க. நம்மக்கிட்ட ரெண்டு ஒன்று முன்ன பின்ன விலை எச்சா இருந்தாலும் கண்ணுக்கு கொஞ்சம் நல்ல கண்ணாக தேடி கொண்டாந்து போட்டு கொடுத்துட்ருக்குறோங்க. நேற்று வரைக்கும் போட்ட கன்று எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. இந்த கன்றுகளெல்லாம் கொண்டு போய் காயடிச்சு காது வாட்டி விட்டிங்கன்னா இன்னொரு மூணு மாதத்தில் வந்து வண்டி பழக்கத்துக்கு தயாராக வந்து சேர்ந்தக்கூடிய கன்று. அடிவயிறு தொங்கல் இல்லாமங்க, நடுவேறு நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல கண்ணாக இருக்குதுங்க. லம்பாடி கன்றுகள் வேணாலும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சிந்து கன்றுகள் வேணாலும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. காங்கேயம் கன்றுகளில் காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், மாடுகள் வேணாலும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்கள் தெளிவாக பார்த்து வாங்குறவங்க வாங்கிக்கலாம். எப்போவுமே நீங்கள் நேரில் வர மாதிரி இருந்தால் முன்கூட்டியே தகவல் கொடுத்து கேட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கங்கள் நம்ம கொடுத்துருவோங்க. வந்து பார்க்குறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு கன்று தான் வாங்கினாலும் ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகைங்கிறது என்ன வாடகை தொகை உங்களுக்கு வருதோ நம்ம இடத்துலேருந்து அதில் நீங்கள் பாதி வாடகை தொகையில் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக இறக்குறதுங்க நல்ல பிளாக் டைமண்டில் வரக்கூடிய காராங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்று, நல்ல நீளத்தில் நல்ல நீளமுங்க. உயரத்தில் பன்னெண்டரை உடிக்கு மேலே பதிமூணு உடி கிட்டத்தட்ட வருதுங்க. நல்ல பெருவெட்டு மாடாக வந்து சேரக்கூடிய கன்று. நீளத்தில் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு நீளத்தில் சரியான நீளமாக இருக்கும். கையளவுக்கும் நல்லா தெளிவாக இருக்குங்க. சுறுசுறுப்பும் படபடப்பும் நல்லா தெளிவாக இருக்கும். மாடாகும்போது நல்லா எவ்வளோ பெரிய மாடாகும்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு பெரிய மாடாக வந்து சேரக்கூடிய கன்று. வீடியோவுக்காக நம்ம விற்பனைக்காக அந்த மாதிரி நம்ம சொல் எந்த வீடியோவிலையும் சொல்கிறது இல்லைங்க. கன்று இத்தனை உயரம் இருக்கும்னா இத்தனை உயரம் இருக்கும். பதிமூணு முடியை தொட்டு ஒரு முறை எச்சாத்தான் இருக்குமே தவிர குறையாக இருக்காதுங்க. கன்று நீளத்துலேயும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்ல நீளம், வாலிறக்கம் இருக்குது, கைகால் ஊக்கம் இருக்குது, நடுமுதுகு நெரிசல் இல்லை, அடிவேறு தொங்கல் இல்லாமல் சிறுங்கடவுல நல்லா நைஸ் குவாலிட்டியில் கிள்ளி பிடிச்சா ரத்தம் வந்துடும் அந்தளவுக்கு நல்ல நைஸ் குவாலிட்டியில் இருக்குது. பெருவெட்டு மாடாக வந்து சேரக்கூடியங்க. நல்ல ஜெய்ஜானிக்கான ஒரு பெருவெட்டு காளையாக வந்து சேரும். கண்ணாமூலி பொறுப்பு இருக்குதுங்க. நடுமுதுகு நல்லா நெஞ்சாங்குழி அகலம் இருக்குது. மாடு திமிரான தோற்றம் இருக்குது. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் இருக்குது. கண் நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்ல டாப்பான மாடை நாளைக்கு வந்து சேருங்க. காயடிச்சு காது வாட்டினீங்கனாலும் நல்ல ஒரு ஹெவி சைஸான வண்டி காளையாக வந்து சேர்ந்துடலாம் சேர்ந்துக்குங்க. பூச்சிக்கு வேணுனாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இது ஒரு பதிமூணு பதினாலு மாதம் இருக்கக்கூடிய கன்றுங்க. பதிமூணு கூடி உயரம் வருது. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். பெருசாக நம்ம குறைக்க முடியாது. ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அனுசரித்து முன்ன பின்ன கொடுக்கலாமே தவிர நம்ம ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா குறைச்சி கொடுக்குற அளவுக்கு நம்ம ரேட்டும் சொல்கிறது இல்லை. அதனால் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி ரேட் சொல்லுவோம், எந்த மாதிரி குறைச்சி கொடுப்பாங்க அப்படின்ட்டு. புதுசாக வாங்குற மாதிரி இருந்தாலும் தெளிவாக கேட்டுக்குங்க. கன்று படபடப்பான கன்று, ஃபோர்ஸான கன்று, குறைப்பழுது கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் தெளிவாக நீங்கள் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவான முடிவெடுத்த பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. நேரில் வந்து வாங்கி போகிற மாதிரி இருந்தாலும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் ஏற்றி கொடுத்துட்றோங்க. இந்த கன்றுகளுக்கும் பூச்சி மாத்திரை கொடுத்தாச்சு. இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து அப்படியே இம்ப்ரூவ் பண்ணி மாடு வந்து இளைக்கிறக்கூடாமல் நல்லா கொட்டதோடு வச்சு நல்லா ஒரு டாப்பாக கொண்டு வந்தீங்கன்னா அருமையான மாடாக வந்து சேரும். நாளைக்கு ஒரு விரு பூச்சிக்காளையாக இருந்து விற்பனை செஞ்சால் கூட ஒரு ஒரு ரூபா பட்ஜெட்டில் ரெண்டு பல் தரத்துலாம் வந்து விற்பனை ஆகக்கூடிய அளவுக்கு மாடு வந்து பெரும் மாடாகிக்கும். நம்மளே வந்து வேணாலும் நம்ம எடுத்துக்குவோங்க. கன்றுகளை நல்லா வளர்த்தி கொடுத்தீங்கன்னா தாராளமாக நம்ம எடுத்துக்குவோம். ஒவ்வொருத்தரும் நல்லா கிளியாட்டம் வாங்கிட்டு போய் குரங்காட்டம் பண்ணி பண்ணி போடுறாங்க. அது என்ன பக்குவம் தெரியாமையோ இல்லை ஆள்காரங்களை விட்டோ திரும்பி வந்து உங்கள்கிட்ட தான் வாங்கினது, நீங்களே எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன விலைன்னு கேட்குறதும் கூட ஒரு யோசனை இல்லாமல் போயிடுது. அந்த மாதிரி கன்று பண்ணிடுறாங்க. இதே பார்த்திங்கன்னா ஒரு பகுதியினர் நல்ல முறையாக வளர்த்தி நம்மளுக்கே வந்து இரு மடங்கு விற்பனை செய்யக்கூடிய நண்பர்களும் நிறைய இருக்கிறாங்க. வீடியோவில் மூணாவதை பார்க்குறதுங்க மயிலக்கன்று, ஒரு பன்னெண்டு மாதமான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, தாடைங்கிறது சுத்தமாக அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் இல்லை, நல்ல நடுமுதுகு, நல்ல சட்டத்தோடைங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் சவுனான மாட்டில் கைகள் கருப்போட நல்ல வால் சன்னத்தோடைங்க. புறமாடு ஏற்றம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், சிறுங்கடவுளை நல்ல முக முகக்கூறான கன்றுன்னு சொல்லாமுங்க. ரேஸுக்கு பயன்படுத்துறதுக்கு உண்டான எல்லா நோட்டங்களும் இருக்குது. நாலு கால் கருப்பும் தெளிவாக இருக்குது. கண்ணாமூடி நல்லா வெளிச்சமான கண்ணாமூடியும் இருக்குது. புறமாடு ஏற்றத்தில் அருமையான டாப்பான புறமாடாக இருக்குதுங்க. சுழிகள் எல்லாமே இருக்க வேண்டிய சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. நம்ம வீடியோவில் என்ன சொல்கிறோமோ அது மா அது மாதிரி தான் இருக்குங்க. வீடியோவில் ஒன்று சொல்லிவிட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது சுழி கொஞ்சம் நகர்ந்துருக்கும், அந்த இடத்துல ரெண்டு சுழி இருக்கும், ஒரு பக்கம் குறப்பழுது இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மாற்றி வந்து நம்ம சொல்ல மாட்டோம். என்ன இருக்குதோ அதே மாதிரி தெளிவாக இருக்குதுன்னு சொல்லிடுவோங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு வருடம், எல்லா சுத்தம் இருக்குது. நல்ல மயிலக்கன்று, காலக்கன்று. விற்பனை விலை நிலவரம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இது ஒரு பன்னெண்டரை படி உயரத்தில் தாராளமாக இருக்குங்க. கண்ணு வீடியோவில் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் சின்னதாக பெருசாக தெரியலாமுங்க. என்ன உயரம் இருக்குங்க அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்லிடுறோம். தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஒரு வருடமான கன்று, பன்னெண்டரை படி உயரம் இருக்குது. நல்ல வால் சன்னம், நல்ல கன்று சுறுசுறுப்பு இருக்குது. புறமாடு ஏற்றம் எல்லாமே இருக்குது. அடிவேறு தொங்கல் இல்லாமல் சிறுங்கடவுல நல்ல வெளிச்சமான முகத்தில் கண்ணாமொழியில் இருக்குது. விற்பனை விலை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். பதிவுகளை ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக கேட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுத்துறோம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.